Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிராம உதவியாளர், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வெளியாகிட்டு இருக்கு. இப்போ மொத்தமாக ஏழு மாவட்டங்களுக்கு வெளியாகியிருக்கு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பெரம்பலூர், தூத்துக்குடி, காஞ்சிபுரம், சேலம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, ஈரோடு. ஸோ இந்த மாவட்டங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது முக்கியமான இன்ஃபர்மேஷன் வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ லிங்க். ஸோ இதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் இதில் போயிட்டு தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான அந்த கிராம உதவியாளர் வேகன்சிஸை நம்ம பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து இப்போ மொத்தமாக ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தொடர்ந்து வந்து அறிவிப்பு வெளியாகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து முதல்ல செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்த்தலாம். செங்கல்பட்டுக்கு அறிவிப்பு வெளியாகிருச்சு. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ்ன்றதை நம்ம பார்த்துருவோம். ஸோ அந்த செங்கல்பட்டு லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா applications are invited for village assistant post. So அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். Applications okay application okay village assistant post. So இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து திருக்கழுக்குன்றம் ஒன்று, மதுராந்தகம் இருபத்தி மூணு. ஸோ அதில் எந்தெந்த கிராமத்தில் வந்து அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு அடுத்து வந்து நம்ம செங்கல்பட்டு ஈரோடு பார்க்கலாம். ஓகே, செங்கல்பட்டு, அடுத்து வந்து கடலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். வில்லேஜ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. ஸோ மேலே உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்டு உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவானி தாலுக்கா, பெருந்துறை தாலுக்கா, கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கா, மொடக்குறிச்சி, கொடுமுடி, ஈரோடு. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வே வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான அதிகாரப்பூர்வ லிங்க்கில் போங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து இப்போ வெளியே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாவட்டத்துடைய பேரை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அந்த மாவட்டத்தோடைய லிங்க் உள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த தாலுகாவில் நீங்கள் வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த வே வேகன்சிஸை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உதாரணமாக இப்போ இதில் வந்துட்டு அந்தியூர் தாலுகா நம்ம பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் தாலுகா. அந்தியூர் தாலுகாவில் போனீங்க அப்படின்னா கிராமத்தின் பெயர் பதினான்கு. ஓகே, கிராம கிராம உதவியாளர் மொத்தமாக வந்து பதினான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கிராமத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை, இலிப்பிலி, அத்தானி, பச்சாம்பாளையம், கண்ணப்பள்ளி, சென்னம்பட்டி, மூங்கில்பட்டி.
கீழ்வாணி, கூத்தம்பூண்டி, அட்டவணைப்புதூர், முக முகாசிப்புதூர், பூனாச்சி, அம்மாப்பேட்டை, பிரம்மதேசம். ஸோ இப்படி மொத்தம் வந்து பதினாலு, ஓகே, பதினாலு வேகன்சி, பதினாலு கிராமத்தில் வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் எந்த தாலுக்கா பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்றத ஆன்லைனில் பார்த்துடலாம். ஓகே, அடுத்து வந்து நம்ம காஞ்சிபுரம் பார்த்துடலாம். கள்ளக்குறிச்சி, ஓகே, காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். Application for village assistant is invited. Okay, so இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகிடும். Okay, Kanchipuram taluk recruitment village assistant post notification P D F, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை. ஓகே, சம்பள விகிதம், வட்டாட்சியர். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி வந்து உங்களுக்கு காஞ்சிபுரத்தில் வந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ள கிராமங்களின் விவரம் மொத்தம் முப்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, நீங்கள் இதை நான் இதான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான். அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தோட லிங்க்கில் போங்க, அந்த மாவட்டத்தில் போய்ட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு ரெக்ரூட்மெண்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களுக்கு எந்தெந்த தாலுகாவில் வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத உடனடியாக பார்த்துடலாம் நீங்கள். ஸோ நீங்கள் வந்து வேறு ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைனில் எல்லா வேகன்சிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உடனடியாக பாருங்கள். நீங்கள் இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா தாமதிக்காமல் இதெல்லாம் தகவலை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதை அடிப்படையாக வச்சு விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இன சுழற்சி என்ன அப்படின்றதே அவங்க தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த வகுப்புக்கு வந்து முன்னுரிமை இருக்குது, ஸோ எந்தெந்த வேகன்சிஸ் வந்து யாருக்கு வந்து முன்னுரிமை அப்படின்றத தெளிவான தகவல் இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தை பார்த்தலாம். கரூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, நீலகிரி. ஓகே, பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் என்ன வேகன்சிஸ் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். Village assistant recruitment application form. Okay, village assistant Veppanthattal taluk notification. So notification கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் பார்த்துடலாம் நம்ம. ஓகே, ஸோ நிரப்பப்பட உள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து மூணு கொடுத்துருக்காங்க. ஓகே, மேட்டுப்பாளையம் வடக்கு, தொண்டப்பட்டி, தொண்டப்பாடி, வெங்கலம் கிழக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மூன்று பகுதியில் வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கான கல்வி தகுதி என்ன, இர இதர தகுதிகள் என்ன, வயது வரம்பு என்ன, விண்ணப்பிக்கும் முறை, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாகவே ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து பெரம்பலூர், தூத்துக்குடி, காஞ்சிபுரம், சேலம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, ஈரோடு, நம்ம வந்து மொத்தம் ஏழு மாவட்டங்கள் வெளியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் ஒரு மூணு மூணு நாலு மாவட்டங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதேமாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் போயிட்டு உடனடியாக உங்கள் மாவட்டத்துக்கு என்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான அறி அறிவிப்பு. ஸோ தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களுக்குமே வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஏழு மாவட்டங்கள் வெளியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கட்டங்களாக வந்து எல்லா மாவட்டங்களும் வெளியாகும். ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சேனல்லே வீடியோவாக உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் கிராம உதவியாளர் வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோலாம் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.